பெரிய வெங்காய தொகையல். இது சாதத்துக்கு நெய் போட்டோ நல்லெண்ணெய் போட்டோ சுடு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். Low calorie. இதை சப்பாத்திக்கு நான் இன்றைக்கி ரெடி பண்ணுறேன். சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கு கூட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒரு முறை இதை செய்து பாருங்கள். இந்த மெத்தடு உங்களுக்கு முற்றிலும் வேறுபட்டதாக தான் இருக்கும். இப்போ நான் இந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய துண்டங்களாக பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கிறோம். இதுக்கு சில பருப்புகளை சேர்க்குறோம். உளுந்தம்பருப்பு, மல்லி, உளுந்தம்பருப்பு அளவே மல்லி, அதை விட கொஞ்சம் ஒரு முக்கால் பங்கு கடலைப்பருப்பு. சட்டியில் நல்லெண்ணெய் விட்டுக்கிறோம். ஒரு டேபிள் ஸ்பூனை விட்டுருக்கேன். எல்லா பருப்புகளையும் போட்டு இருபது சதவீத அனலில் நல்லா குளிக்கிறது போல் ஃப்ரை பண்ணுறோம். அஞ்சு வரமிளகா போட்டுக்கிறேன். நல்லா சாதத்துலங்கும்போது உங்களுக்கு மிளகா கொஞ்சம் இழுக்கும் காரம். நல்லா வறுபட்ட உடனே ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம் இதே அளவு போடுங்க. அதாவது இந்த வெங்காயத்துக்கு இந்த குவான்டிட்டி ஜீரகம் வெந்தயம் போட்ட உடனே ஒரு முப்பது செகண்டில் எல்லாமா வறுபட்டு தனியாக பருப்புகளை எடுத்துட்டு அந்த எண்ணெய் அதிலே இருக்குது. வெங்காயத்தை கொஞ்சம் பெரிய துண்டுகளாக நறுக்கின வெங்காயத்தை போடுறோம். கொஞ்சமாக எண்ணெய் போட்டு நல்லா பெரட்டி பெரட்டி கொடுக்குறோம். புளி ஒரு அரை நெல்லிக்காய் சைஸு அந்த புளியை உதிர்த்து வச்சுக்கலாம். இந்த வெங்காயத்தோடு வதக்கும் போது நல்லா சாஃப்ட் ஆகிக்கும். இப்போ வெங்காயம் நல்லா எண்பது சதவீதம் வதங்கிருச்சு. நல்லாவே வதக்கிருங்க கண்ணாடி பதத்தை தாண்டி. ஆனால் மெரூன் ஷேடு வர தேவையில்ல, பச்சை வாடை போயிருச்சு, நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ பருப்புகளை போட்டு நம்ம, அதாவது நீங்கள் காலையில் செய்து மதியம் சாதத்துக்கு லஞ்சுக்கு கட்டி கொடுக்குறதா இருந்தால் தண்ணி சேர்க்க வேண்டாம். நான் சப்பாத்திக்குங்கிறதால தண்ணி சேர்க்குறேன். முதல்ல பருப்புகளை அரைச்சிட்டு அப்புறம் வெங்காயம் போட்டு உப்பு போட்டு அரைச்சிருவோம் கரகரன்னு. அந்த வெங்காயம் வதக்கின அது ஒன்றும் கருகி இருக்காது சட்டி, அதிலே கொஞ்சமாக தண்ணியை விட்டு அலசி இதில் விட்டுருவோம். சப்பாத்திக்குங்கிறதுனால கொஞ்சம் தளர்வாக நான் சட்னியை அரைக்கிறேன். இதுக்கு ஒரு கொஞ்சம் நம்ம வாயில் விட்டு பார்த்து உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இதுக்கு ஒரு தாளிதம், கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிதம் பண்ணிக்கிறோம். சுடு சுடு சாதத்தோடு சாப்பிட்டு பாருங்கள், எண்ணெயோ நெய்யோ விட்டு அட்டகாசமாக இருக்கும். வெங்காய தொகையல்னு நீங்கள் சொன்னால் தான் குடும்ப உறுப்பினர்களுக்கு தெரியும். சமையலறை என்றும் உயிர்ப்போடு இருக்கட்டும்.